பிராமணன் நினைத்தானே ஆனால் ஒரு அரசாங்கத்தையும் மாற்ற முடியும் என்பதற்கு புராணங்களில் கதைகள் உண்டு இத சொன்ன உடனே பத்து பேர் நம்ம தான் ட்ரோல் பண்ணுவோம் ஏன் தெரியுமா இன்னைக்கும் நம்மளே நாம போட்டா ஏமாத்துறதுன்னு பேச்ச பேசிட்டு இருக்கோம் அசிங்கன்னா நமக்கு என்று பிராமணர்கள் தங்களுடைய அடையாளத்தை அறிந்து கொள்கிறது அப்பா சந்தியானம் பண்ணினால்தான் வயிற்று இருக்க முடியாத பசங்க பண்ணும் இந்த அசோசியேஷனுக்கு யார் தேவை இளைஞர்கள் தேவை அடுத்த சமூகத்தில் தேவை அடுத்த இளைய தலைமுறை தேவை அத்தனை பேர் எங்க போனீங்க ஏன் வரல இன்னைக்கு சண்டை என் பையன் டென்னிஸ் கிளாஸ் போயிட்டான் இன்னைக்கு சண்டை என் பொண்ணு வந்து டான்ஸ் கிளாஸ் போயிட்டான் சொல்லிட்டு ஆதரவு பசங்கள்லாம் அமைச்சு தான் வந்து உட்காந்துருக்கு காரியத்தை பண்ணாமல் வந்து ஒரு அசோசியேஷனோ ஒரு மீட்டிங்கோ பேசி என்ன பிரயோஜம் சொல்றாங்க அவர் இன்ஸ்பைர் ஆனது எதனால ஒருத்தர் சிறைச்சாலையில அந்த காரியம் பண்ணிருக்காங்க நாம வீட்டில்தான் பண்றதுக்கு தயாரா இல்லை இன்னைக்கு இந்த கூட்டத்துல நாம பேசின பொழுது வரக்கூடியதான தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு பல கருத்துக்கள் முன் வைக்கப்பட்டது ஐ அப்ரிஷியட் ஜெப் ஒரு காலகட்டத்துல இந்த சமுதாயமானது இதற்கு முன்பாக ஆட்சி செய்த ஒரு கட்சியை ஆதரித்தது அப்பாவாளுக்கு இந்த சமுதாயத்துடைய ஆதரவு தேவைப்பட்டது அந்த ஆதரவு ரொம்ப பெருசாக இருந்தது இன்னைக்கு நாம் ஒரு கட்சியை ஆதரிக்கிறோம் பொழுது அந்த கட்சிக்கு பிராமணிய முத்திரையை கொடுத்து அந்த கட்சியை ஓர கட்டத்துக்கு ட்ரை பண்ணியிருக்கோம் ஏன் ஒரு காலத்தில் ஆதரித்தோம் ஏன் இப்போ ஆதரிக்கிறோம் அப்படின்னு கேட்டால் அப்பொழுது அந்த கட்சியினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குன்னா சமுதாயத்துக்கு எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருந்தது இன்னைக்கு அப்படி இல்லை நம்மளுடைய இதனை தேவை வாழ்க்கைகள் சரி ஓகே நாம தீர்மானம் போட்டுட்டா போதுமா நாம எல்லாரும் இங்க இருக்குற ஒரு பத்து பேர் இருபது பேர் உட்காந்துலரு நான் அதுக்குன்னா எங்கே பிராமணர்னு எங்க வந்துருக்கா எங்க எப்படி வரணும் இதுக்குன்னா எழுச்சி இந்த சமயந்திர கருத்து வெற்றுமைகளை எல்லாம் விட்டு விட்டு நாம் அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டிய தருணம் இது எனக்கு ஆயிரம் இருக்கிற உள்ளுக்குள்ள ஒரு மகாபாரதத்தை ஒரு கதை பாண்டவர்கள் வனவாசத்துல இருக்கா இவாளை ஓடுமுட்டே டார்ச்சர் பண்ணுறதுக்கு கௌரவர்கள் அந்த பக்கத்தில் இருக்காங்க ஒரு வித்தின் ஒரு டென் கிலோமீட்டர்ஸ் ரேடியேஷன்ல கௌரவர்கள் பாண்டவர்களை டார்ச்சர் பண்ணுறதுக்காகவே வந்திருக்காங்க அப்போ சித்திரசேனன்னு ஒரு கந்தர்வன் அவன் கௌரவர்களோட யுத்தம் பண்ணினான் தான் அதில் சித்திரசேனா டிஃபீட்டட் கௌரவஸ் துரியோதன மொத்த பேர் மாட்டின்ட்டான் தவிக்கிறான் இந்த சமாச்சாரம் தருமபுத்தர்களுக்கு தெரிஞ்சுது தர்மபுத்திரன் அர்ஜுனனை கூப்பிட்டான் வா நாம் போய் துரியோ ரெஸ்கியூ பண்ணலாமா வா நாம் போய் காப்பாற்றா வா அப்படின்னு கூப்பிட்டோம் போய் பேர் பாவி எவ்வளோ டார்ச்சர் கொடுத்தான் எவ்வளோ குடச்சம் கொடுத்தான் இங்கே காட்டுலையும் நம்மளை நிம்மதியாக வாழக்கூடாதுன்னு தான் உணர்ந்து அப்போ ஏற்பட்டவன் எப்படி போனால் நமக்கு என்ன வந்தது நமக்கு என்ன ஒரு கஷ்டம் வந்தது அதனால நாம் போக வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னான் யாரு அர்ஜுனன் பிடி பண்ணோம் அப்போ தர்மபுத்திர சொன்ன நமக்கு

கம்போசரம் நீ நினைக்கிற மாதிரி ஒரு பிராமணர் இல்லை காளிதாசன் இல்லை காளிதாசன் பிராமணர் ஒத்துட்டாலும் சரி ஒத்துக்காதாலும் சரி ஒரு கவி ஒரு போய் வச்சுக்கோ அவர் துஷந்தனுடைய ஸ்டேட்மெண்ட் சொல்றார் என்ன ஸ்டேட்மெண்ட் தெரியுமா பிராமணன் பண்ணக்கூடிய தபஸ்ல ஆறில் ஒரு பங்கு அரசனுக்கு அளிக்கப்படுகிறது அதன் மூலமாகத்தான் அரசாங்கம் சரியாக நடக்கிறது என்று துஷந்தன் சொல்லி ஒரு ராஜா வந்துரும் <laughs> <laughs> படை படையெடுத்த பொழுது நாற்பது ஆண்டுகளர் ஸ்ரீரங்கத்தை விட்டு ரங்கராதன் வெளியேற்றப்பட்ட பொழுது அத்தனை பிராமணர்களோ உட்கார்ந்து சத்யா தபஸ் வழி தான் அந்த தபஸ்னுடைய பலரை கொடுத்தான் அப்பொழுது மிகச்சிறந்த அரசர்கள் தான் விஜயநகர பேரரசு அரசர்களுடைய அந்த சகாயம் சப்போர்ட் அந்த சப்போர்ட்டால நால இந்த ரங்கராத பருவான் திருவரங்கத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது

ஆனால் நம்ம காலத்தில் நம்ம என்ன புண்ணியம் பண்ணினோமோ என்ன பாக்கியம் பண்ணினோமோ தெரியல நம்ம கண்கொள்ளா காட்சிகள் நமக்கு கிடைக்க இல்லையா அது ஒரு தர்ம சிந்தனையுடையதான ஒரு அரசனால் நமக்கு கிடைக்க போகிறது தர்மத்தின் வழி நடக்கக்கூடிய ஒரு அரசனால் நமக்கு கிடைக்க போகிறது அப்படின்னா அந்த அரசன் நமக்கு தொடர்ந்து இருக்க வேண்டும் என்றால் பிராமணன் தன்னுடைய தபோபலத்தை அந்த அரசனுக்கு அழித்து சக்தி அளிக்க வேண்டும் அது மட்டும் இல்லை பிராமணன் நினைத்தானே ஒரு அரசாங்கத்தையும் மாற்ற முடியும் என்பதற்கு புராணங்களில் கதைகள் பேர் தான் ஏன் தெரியுமா இன்னைக்கும் நம்மளே நாம போட்டா ஏமாத்துறது பேச்சை பேசிட்டு இருக்கோம் அசிங்கல்ல நமக்கு அவமானம் இல்லாத இந்த பேச்சை வர்றவர்கள் இந்த சமூகத்திருந்தார் எல்லா பொதுவான இந்துக்களுக்கு சேர்த்துதான் சொல்றேன் ஒரு சினிமா ஒரு நாமம் போட்டு ஏமாத்துற காட்சி வந்தா கை தட்டி சிரிக்கிறது யாரு அபத்தமா அந்த போரடியில் ஒரு சினிமா வந்து அந்த சினிமாவுக்கு ஆதரவு கொடுக்கிறது யாரு யார் கொடுக்கணும் எதை புறக்கணிக்கணும் எதை ஏற்கனும் கூட தெரியாத ஒரு சமூகமா இப்படி மூல மொழிங்கி போயிட்டவே அசிங்கமனையில் நம்மள மாதிரிதான் காரணம் என்ன நம்முடைய தபோபலத்தை இழந்து கொண்டிருக்கிறோம் அந்த ஷிவத் ராமாயணத்தை சொல்றேன் ராமாயணன் ராமன் காற்றுக் போறான் நரேந்திரன் அங்க இருக்கா அந்த நரேந்திரனை பார்த்து மகரிஷியன் சொன்னான் நீனா எங்களுடைய பர்மனென்ட்டு அரசன் அதுல எந்த விதமான மாற்றம் கருத்தும் தெரியாத நீ எக்ஸிக் போர் பண்ணி நரேந்திரனான ராமனை அவர்கள் தீர்மானித்தார்கள் எதனால் தபோதனா அவருடைய தபஸ் அவருடைய தபோபரம் எக் காட்டிக்கப்படுகிறது ஆகையால் இந்த சமுதாயத்தை குறித்து கேலி பேசுவதோ இந்த சமுதாயத்தின் பால் கேலி செய்வதோ மற்றவர்களே இல்லை நம்ம அவளால் எதிர்த்து பேச வேண்டிய அவசியம் இல்லை முதல்ல நாம திருத்திக்கணும் நம்ம தகோபலத்தை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும் நமக்கு அனுஷ்டானம் ஏர்போர்ட்ல போன சந்தியாதனம் பண்ணுவோம் அப்பா சஞ்சாதனம் பண்ணினாத்தான் வீட்டில் இருக்கிற பசங்க பண்ணுவோம் இந்த அசோசியேஷனுக்கு யார் தேவை இளைஞர்கள் அடுத்த சமூகத்தில் தேவை அடுத்த இளைய தலைமுறை தேவை அத்தனை பேர் எங்க போனீங்க ஏன் வரல இன்னைக்கு சண்டே என் பையன் டென்னிஸ் கிளாஸ் போயிட்டான் இன்னைக்கு சண்டே என் பொண்ணு வந்து டான்ஸ் கிளாஸ் போயிட்டான் சொல்லிட்டு ஆதர பசங்க அமைச்சுட்டு நான் நல்லா வந்து உமாறோம் அவளுக்கு இது பெரிய மாட்டோம்மா அவளுக்கு இது எழுச்சி இல்லையா அவருக்கு மாதிரி ஒருத்தர் கோல வாஞ்சிராதன் எவ்வளவு பெரிய இளைஞர் வந்தது கல்யாணம் ஒரு சின்ன ஒரு இளைஞர் அந்த வாஞ்சினாதன் எவ்வளவு பெரிய தியாகத்தை பண்றதுக்கு நெஞ்சுரத்தோடு இருந்தான் தபோபரம் கையில் எடுத்துக்கோ வேணும்னு ஒரு அரசன் இருந்தான் வேணும்னு பெற அந்த அரசன் பண்ணின கொடுங்கோர் ஆட்சியை பார்க்கும் மனம் வெதுப்பின மகரிஷிகள் தபோபலத்தினால அந்த ஆட்சியை அகற்றினார்கள் அவருக்கு பின்னர் அந்த தான் பிசுனு பேரு சாட்சாத் மகாவிஷ்ணுடைய அம்சம் அந்த பூமி ரட்சிக்கப்பட்டதால் தான் பூமிக்கு பேரு இதை முழுக்க முழுக்க சாதிச்சது பிராமணனுடைய தபஸ்

இது ஒண்ணு பெருசா எழுச்சிக்காக நான் பேசல யோசிக்கிறதுக்காக பேசுறேன் எனக்கு தெரியும் இதனால ஒரு பெரிய மாற்றம் ஒண்ணு உண்டாட போறது இல்லை அப்படின்னு எத்தனையோ ஏ மாற்றத்துல இதுவும் ஒரு மாற்றம் ஆனால் சிந்திக்கணும் வெறும் ரெசல்யூஷன் அப்படின்றது இல்லாமல் இன்னிருந்து சந்தியாசம் பண்ண ஆரம்பிக்கிறது ஏகாதசி புண்ணிய காலம் பிரதம் முக்கியம் பிராமணனுக்கு தைரியம் மனோ மனோதை அனுஷ்டானத்தினால

முதல்ல பிராமண சமூகம் நாங்கள் மலர்கள் என்று சொல்லிக்கொள்வோம் பேசிக் வேற ஒன்று சொன்னார் நான் விடக்கூடாது என்பதால் ஒரு உறுதியை எடுங்கள் உங்களுடைய தபோபரம் நீங்கள் நினைத்த ஆட்சியை உங்களுக்கு நீடித்திருக்க செய்யும் இதுதான் இந்த தேசத்திற்கு நான் செய்ய வேண்டிய மிகப்பெரியதான சேவை என்பதாக சொல்லி பாரத் மாதா கி ஜெய் ஸ்ரீராம்